ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், நம்ம இப்போ எங்கே நின்றுட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நெல்லிப்பேட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கன் கடையில் நின்றுட்டு இருக்கோம். இந்த சிக்கன் கடை எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாவா சிக்கன் கார்னருக்கு லெஃப்ட் சைடில் ஒரு அக்கா பாய் வித்துக்கு இருப்பாங்க. அதாவது நம்ம வியூவர்ஸுக்கு எக்ஸாக்டாக சொல்லணும்னா பாவா லாரி சர்வீஸ்னு கேட்டால் யார் வேணாலும் சொல்லிடுவாங்க. அந்த பாவா லாரி சர்வீஸ் வாசல்ல தான் நம்ம சிக்கன் கடை லொக்கேட் ஆயிருக்கு நண்பர்களே. நீங்க நினைக்கலாம் மதுரையில் முக்குக்கு முக்கு சிக்கன் கடை இருக்கு, அப்படி என்னடா அந்த சிக்கன் கடை ஸ்பெஷல் அப்படின்னு நீங்க நினைக்கலாம் நண்பர்களே. மதுரையில் முக்குக்கு முக்கு சிக்கன் கடை இருந்தாலும் இந்த கடைக்குன்னு தனியான ஒரு அடையாளம் ஒன்று இருக்கு நண்பர்களே. அதை நான் என்னன்றது வீடியோவில் சொல்றேன், நீங்க முழு சப்ஸ்கிரைப் பண்ணாம பாருங்க நண்பர்களே. நானும் நம்ம மதுரையில் எவ்வளோ கடைகளில் சிக்கன் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இந்த கடையில மட்டும் தனியான ஒரு டேஸ்ட் இருக்கு. ஆக்சுவலாக நான் பண்டல் புக் பண்ணதான் நண்பர்களே வந்தேன். ஆனால் இந்த கடையை பார்த்த உடனே நமக்கு வந்து சிக்கன் சாப்பிடணுன்ற ஒரு ஆசை வந்துருச்சு. காரணம் என்னன்றதை நான் சொல்கிறேன், நீங்கள் மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மணி எக்ஸாக்டாக 9 மணி இருக்கும். இப்போயே பார்த்தீங்கன்னா எல்லாமே முக்கால்வாசி காலி ஆயிடுச்சு. இந்த கடையோட ஸ்பெஷலே இதுதான் நண்பர்களே, 10 மணிக்கெல்லாம் எல்லாமே காலி ஆயிரும். இந்த கடையில் நீங்கள் சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே தொடர்ந்து நம்ம சேனல் லைக் பண்ணுங்க. மதுரையில் எவ்வளோ சிக்கன் 65 கடைகள் இருந்தாலும் இந்த கடைக்காரர் வந்து தேங்காய் எண்ணெயில் பொரிச்சு தர்றாரு சிக்கன் 65. அதுதான் இந்த கடைக்கான அடையாளம், வேற ஒன்றும் இல்லை நண்பர்களே. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையிலே நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. சப்போஸ் நம்ம வியூவர்ஸ் யாராவது வாங்கி சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே தொடர்ந்து நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயத்தை கூட அப்பப்போ தேவைக்கேற்பாப்புல வெட்டுறாங்க. மற்ற கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லா வெங்காயத்தையும் வெட்டி வச்சிருவாங்க. அப்படி வெட்டி வச்சா டேஸ்ட் மாறிடும், வெங்காயம் கலரும் மாறிடும்.
தேங்காய் எண்ணெய் புளிக்கிறதால தான் கலர் வந்து மஞ்சள் கலர் ஆகுது பாய். மற்ற எண்ணெயில பொரிச்சா அந்த கலர் வராது.
நுரை வரும் தேங்காய் எண்ணெயில் பொரிச்சா.
பொரிச்சா வரும். தம்பி உன் பேர் என்ன?
ரமேஷ்.
எத்தனை மாசமா பாய்ட்ட சிக்கன் வாங்கி சாப்பிட்டு இருக்க?
பாய்ட்ட சின்ன பிள்ளையில வாங்கி சாப்பிட்றேன்.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கும்.
செம்மையா இருக்கும்.
ஆமாண்ணே.
எத்தனை படிக்கிற?
ஆறாவது.
எந்த ஸ்கூலு?
ரைட் படிக்கிறேன்.
சாப்பிட பாய்.
ஆச்சு, எடுத்து பார்க்குறேன். பரவாயில்ல, தேங்காய் எண்ணெயில் பொரிச்சது அப்படியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. இந்த சூடாக இருக்குது, கொஞ்சம் பிக்க கஷ்டமாக இருக்குது. நல்லா பரவாயில்ல, 40 ரூபா தான். ஆனால் எலும்பே இல்லை, போன்லெஸ்ஸாக தான் போட்டு கொடுத்துருவாப்புல. பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்குது. இந்த கண்டிப்பாக அந்த பக்கம்லாம் அடுத்த தடவை வந்தால் அண்ணன் கடையில் நிப்பாட்டிட வேண்டியதான் வண்டியை. வெந்திருக்கு. அந்த தேங்காய் எண்ணெயில் பொரிச்சனால அது தனியாக தெரியுது பாருங்க, நல்லா பச பசன்னு இருக்குது. ஒன்று சாப்பிட்டாச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.